அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். Abhinavabharatham யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். நம்மளுடைய சனாதன தர்மத்தில் சர்வ தேவமயி கௌஹு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பசுமாட்டினுடைய உடல் அங்கத்தில் எல்லா தேவர்களும் வசிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு உண்டு. அப்பேற்பட்ட உயர்ந்த பசுவானது நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலையுமே நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அவதாரமும் அந்த இடையர்கள் குலத்தில் பிறந்து அந்த பசுமாட்டினுடைய ஒரு உயர்ந்த ஏற்றத்தினை நமக்கு காண்பித்தார். அப்பேற்பட்ட பசுவை பற்றியும் பசுமாட்டை யாராவது தீங்கு இழைத்தால் அவர்களுக்கு என்ன நேரும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு அழகான ஸ்லோகத்தை நம்முடைய கோவில்பட்டி அவினாஷி சுவாமிநாதன் சுவாமி அவர்கள் சொல்கிறார். அது என்னன்னு கேட்கலாம் வாங்க.
நமசபாயி, எல்லாருக்கும் நமஸ்காரம். அடியினுடைய பெயர் சுவாமிநாதன். இன்றைக்கி ஒரு ஸ்லோகம் பார்க்க போகிறோம். என்ன ஸ்லோகம் அப்படின்னா, விலங்குகளை ஹிம்சை பண்ணுறதுனால யார் யாருக்கெல்லாம் நரகம் ஏற்படுது அப்படின்னு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை இன்றைக்கி எல்லாரும் பார்க்கலாம். ஸ்லோகமானது அனுமந்தா விசசிதா நிகந்தா கிரஜ விக்ரயி சம்ஸ்கர்த்தாச்ச உபகர்த்தாச்ச காதகச்சேதி காதகாக அப்படின்னு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமானது பார்த்தீங்கன்னா, விலங்குகளை ஹிம்சை பண்ணுறதுனால எட்டு பேருக்கு நரகம் அப்படிங்கிறா. அது யார் யார் அப்படின்னா, அனுமந்தா, விலங்குகளை வந்து வளர்க்கிறவனுக்கு முதல்ல நரகமானது ஏற்படும். விசசிதா, அதை வந்து கொலை செய்கிறவனுக்கு நரகமானது ஏற்படும் அப்படிங்கிறா. நிகந்தா, அதை வந்து துண்டு துண்டாக ஆக்குறானோ அவனுக்கு நரகமானது ஏற்படும். அடுத்து கிரஜ விக்ரயி, அதை வந்து விற்பனை பண்ணுறானோ கடையில் அவனுக்கும், சம்ஸ்கர்த்தாச்ச பணம் கொடுத்து வாங்குறவனுக்கும், உபகர்த்தாச்ச அதை சாப்பிட தயாராக இருக்கிறவனுக்கும், காதகச்சேதி காதகாக அதை பரிமாறவனுக்கும் அதை சாப்பிட்றவனுக்கும் நரகமானது ஏற்படும் அப்படிங்கிறா. இந்த எட்டு பேருக்குமே நரகமானது ஏற்படும், விலங்குகளை ஹிம்சை பண்ணுறதுனால நரகமானது ஏற்படும் அப்படிங்கிறா. அனுமந்தா விசசிதா நிகந்தா கிரஜ விக்ரயி சம்ஸ்கர்த்தாச்ச உபகர்த்தாச்ச காதகச்சேதி காதகாக அப்படின்னு ஸ்லோகம். அதனால யாருமே விலங்குகளை ஹிம்சப்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்து மூலமாக நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நமஸ்காரம்.